ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம்.
மீட்டிங்ஸோ அதெல்லாம்
ஜிஎஸ்டி பற்றி நக்கலாக கேலி கிண்டல் பேசி நம்ம வானதி சீனிவாசன் அவர்களை மேற்கோள் காட்டி அவர் வந்து கேலி கிண்டல் பேசி ஒரு ஹோட்டல் உரிமையாளர் வந்து நக்கல் அடிச்சிருப்பாரு.
சொல்லிடுறேன்.
அது நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இணையதளத்தில் பயங்கர வைரல் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அவரை வந்து பாஜகவினர் ட்ரோல் செய்யவும், அவரை வந்து வன்மையாக அவரை வந்து கண்டிக்கவும், அவரை வந்து திட்டியும் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்லாம் போஸ்ட் போட்டிருந்தாங்க.
நான் எந்த பார்ட்டியும் நான் வந்து.
இந்த நிலையில நேற்று வந்து nirmala seetharaman, நிதியமைச்சர் nirmala seetharaman அவர்களை கோவையில் நேரில் சந்திச்சு மன்னிப்பும் அந்த ஹோட்டல் உரிமையாளர் கேட்டிருக்காரு. வாங்க விரிவா என்ன நடந்தது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். அதாவது கோவையில் நேற்று நடந்த கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இனிப்புக்கு ஒரு ஜிஎஸ்டி, காரத்துக்கு ஒரு ஜிஎஸ்டி என வரி என்றும், பன்னுக்கு ஜிஎஸ்டி இல்லை ஆனால் கிரீமுக்கு ஜிஎஸ்டி போடுவதாகவும் கிண்டல் தோணியில புகார் தெரிவித்திருந்தார் அன்னபூர்ணா ஹோட்டல் சீனிவாசன். இன்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் அவர் வந்து மன்னிப்பு நேரில் சந்திச்சு கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நான் எந்த கட்சியும் சாராதவன் கிடையாது, நான் எந்த கட்சியுமே சேர்ந்தவன் கிடையாது, நான் என்னுடைய பிரச்சனையை வந்து நான் அதை சொன்னேன், ஆனால் அது வந்து நான் கரெக்டாக சொல்லியிருக்கணும், கிண்டல் தோணியில் சொன்னது தப்பு அப்படிங்கிற மாதிரி மன்னிப்பு கேட்டிருக்காரு. nirmala seetharaman அவர்கள் இந்த ஜிஎஸ்டி வரி வசூல் பண்றதை பற்றியும் அது எப்படி மக்களுக்கு மீண்டும் பயன்பெறும் வகையில் அந்த ஜிஎஸ்டி பணங்கள் எல்லாம் செலவு செய்யப்படுகிறது அப்படிங்கிறதையும் அந்த ஹோட்டல் உரிமையாளருக்கு டீட்டெயிலாகவே சொல்லியிருக்காங்க. அது சொன்ன உடனே ஹோட்டல் உரிமையாளர் உண்மையிலுமே மனம் நொந்து க மன்னிச்சிருங்க, தெரியாத்தனமாக தப்பாக பேசிட்டேன், இதை பற்றி எனக்கு ஒரு புரிதல் இல்லை, அதனால தான் நான் தப்பாக பேசிட்டேன் அப்படிங்கிற மாதிரி மன்னிப்பும் கேட்டிருக்காரு. முக்கியமாக பாஜகவினர் தான் கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் அவர் நேரடியாகவே சென்று அந்த ஹோட்டல் உரிமையாளர் சீனிவாசன் அவர்கள் மன்னிப்பு கேட்டதுனால பாஜகவினரும் அந்த பிரச்சனையை அப்படியே விட்டுட்டாங்க. முக்கியமாக இந்த சந்திப்பு வந்து பார்த்தீங்கன்னா nirmala seetharaman, நம்ம எம்எல்ஏ வானதி சீனிவாசன் மற்றும் ஹோட்டல் உரிமையாளர் மூணு பேரும் இந்த சந்திப்பு நடந்திருக்கு. முக்கியமாக அவர் வந்து வானதி சீனிவாசன் அவர்களை மேற்கோள் காட்டி தான் நக்கல் அடிக்கிற மாதிரி பேசியிருப்பாரு. வானதி சீனிவாசன் எம்எல்ஏ அவர்களே அந்த ஹோட்டல் உரிமையாளரை நிதியமைச்சரை சந்தித்து இந்த பிரச்சனையை அவங்களுக்கு டீட்டெயிலாக விளக்கமாக அந்த ஹோட்டல் உரிமையாளருக்கு புரியும் வகையில் அதை இந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்த்திருக்காங்க. முக்கியமாக அந்த ஹோட்டல் உரிமையாளரே மனம் வந்து கண்டிப்பாக நான் பேசியது மிகப்பெரிய தவறு, இவ்வளோ இது இந்த ஜிஎஸ்டியில் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியுதுன்னு அவர் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. கண்டிப்பாக அந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.